முகூர்த்தம் முகூர்த்த நேரம் நெருங்கிக் கொண்டிருந்தது. தர்ஷன் மணக்கோலத்தில் இருந்தான். திருமண பந்தத்தில் இணைவதற்கான எல்லா பணிகளும் சிறப்பாக பூர்த்தியாகி இருந்தாலும் அவன் மனதில் ஒரு குறை இருந்து கொண்டே இருந்தது. அந்த மனக்குறையுடனேயே மணவறைக்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தான். திருமண சடங்கிற்கான தயார்படுத்தல்கள் இடம்பெற்று கொண்டிருந்தது. தர்ஷன் யாசிகா திருமணம் குறித்த திகதியில் நிறைவேறுமா என்ற அச்சம் அவர்களை பயமுறுத்தி கொண்டிருந்த வேளை தற்போது திருமணம் நிறைவேறும் நிலை கைகூடியிருந்தது. நாட்டில் கொரோனா பரவல் காரணமாக உயிரிழப்புகளுக்கும் பொருளாதார இழப்புகளுக்கும் முகங்கொடுத்தவாறு ஊரடங்கு காலத்தில் மக்கள் வீடுகளுள் காலங்களை கழித்து கொண்டிருந்தனர். அரசு கொரோனா பரவலை கட்டுப்படுத்த பல்வேறு உபாயங்களை கையாண்டு தற்போது அதன் பரவலை குறைத்திருந்தது. நீண்ட நாட்களுக்கு மக்களை வீடுகளுள் முடக்குவதால் மேலும் சமூக பிரச்சனைகளுக்கு முகங்கொடுக்க வேண்டியிருக்கும் என்பதுடன் நாட்டை மீண்டும் கட்டியெழுப்ப வேண்டிய தேவையும் அரசுக்கு ஏற்பட்டிருந்தது. ஆனால் ஊரடங்கினை நீக்கினால் சமூக இடைவெளியின்றி மக்கள் மீண்டும் கூட்டம் கூட்டமாக தமது செயற்பாடுகளில் ஈடுபட்டால் திரும்பவும் கொரோனா பரவல் ஏற்பட வாய்ப்பிருக்கும் என்பதால் அரசு இ பாஸ் முறையை அறிமுகப்படுத்தியது. ஊரடங்கு உத்தரவை கொஞ்சம் கொஞ்சமாக விலக்கி இ பாஸ் பெற்றுக்கொள்ளும் நடைமுறைகளின் கீழ் மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. தமிழ்நாட்டின் உள்ளேயோ அல்லது தமிழ்நாட்டிலிருந்து பிற மாநிலங்களுக்கோ அல்லது பிற மாநிலங்களிலிருந்து தமிழ்நாட்டிற்கோ பயணிக்க இ பாஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். பிற மாநிலங்களிலும் இந்த நடைமுறை பின்பற்றப்பட்டு வருகின்றது. தனிநபர்கள் தமது திருமணம், அவசர மருத்துவம், உறவினர் மரணம், வேறிடத்தில் சிக்கித் தவித்தல் போன்ற காரணங்களுக்காக இ பாஸிற்காக விண்ணப்பிக்க முடியும். அதன் கீழ் படிப்படியாக தற்போது நூறு பேர் வரை திருமண விழாவில் கலந்து கொள்வதற்கான அனுமதி இ பாஸ் முறையின் கீழ் அரசு வழங்கியிருந்தது. தர்சன் யாசிகாவின் திருமணத்திற்கும் நூறு பேர் வரை திருமண விழாவில் கலந்து கொள்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. மிக மிக நெருங்கிய நண்பர்கள், உறவினர்கள் வேறு வேறு மாவட்டங்களில் இருந்தும் அழைக்கப்பட்டிருந்தனர். அவ்வாறு அழைக்கப்பட்டவர்களில் மயூரன் தவிர எல்லோரும் நேரகாலத்தோடு வந்துவிட்டிருந்தார்கள். தர்சனும் மயூரனும் பால்ய நண்பர்கள். அது மட்டுமல்லாமல் நெருங்கிய நண்பர்களும் கூட. வேலை நிமித்தம் மயூரன் தர்சனை விட்டு விலகி தூர இருக்கின்றான். நாடு சாதாரண நிலையில் இருந்திருந்தால் அவன்தான் முதல் ஆளாக நின்றிருப்பதோடு மட்டுமல்லாது திருமண வேலைகளை அவனே முன்னின்று பார்த்திருப்பான். தற்போதைய சூழ்நிலை எல்லாவற்றையும் மாற்றிவிட்டிருந்தது.
இ பாஸ் அனுமதி கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டதுடன் அவன் உடல்நிலையும் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்ததால் அவனால் திருமணத்திற்கு வந்து சேர்வதில் தாமதம் ஏற்பட்டிருந்தது. நீ தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நான் வந்து விடுவேன் என அவன் சொன்னபடி திருமணத்தை வந்தடைந்தான். நண்பனை கண்டபோதுதான் அவனுக்கு முழு மனநிறைவு ஏற்பட்டது. நண்பனை வரவேற்று நண்பனுடன் மணவறைக்கு சென்றான். திருமண கிரியைகள் நடந்து கொண்டிருந்தது. யாசிகாவும் மணக்கோலத்தில் மணவறைக்கு வந்து சேர்ந்தாள். மங்கள ஒலி முழங்க கூடியிருந்தோர் வாழ்த்த தர்சன் யாசிகாவின் கழுத்தில் தாலி கட்டினான். அவர்கள் திருமண பந்தத்தில் இணைந்து கொண்டனர். அம்மி மிதித்தல், அருந்ததி பார்த்தல் என திருமணச் சடங்குகள் இனிதே நிறைவேறியது. திருமணத்திற்கு வந்தவர்கள் விருந்துபசாரத்தில் கலந்துவிட்டு மணமக்களுடன் புகைப்படம் எடுத்து அவர்களை வாழ்த்தி விடைபெற்றுக் கொண்டிருந்தனர். அப்போது திருமண மண்டபத்தினுள் காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் சிலர் வந்தனர். திருமண மண்டபத்தில் கூடியிருந்த எல்லோரும் எதுவுமே புரியாது விழித்துக் கொண்டிருந்தனர். திருமணத்திற்கு வருவோரை வரவேற்றுக் கொண்டும் திருமணத்தில் கலந்து கொண்டு வெளியேறுவோரை வழியனுப்பி கொண்டும் இருந்த தர்சன் யாசிகாவின் பெற்றோரை வந்தவர்கள் தொடர்பு கொண்டார்கள். நல்ல காரியம் நடக்கிற இடத்துல நாங்கள் வந்ததுக்கு முதல்ல எங்களை மன்னிச்சிடுங்க. அவசரமான காரணமாக இருக்கிறதால எங்களாலையும் எதுவும் செய்ய முடியாதுள்ளது என அதிகாரி சொன்னபோது என்னவென்று புரியாமல் எல்லோரும் வாயடைத்து போய் நின்றனர். திருமணத்துக்கு வந்திருக்கிற மயூரன் என்பவர் மூன்று நாட்களுக்கு முன்புதான் உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனைக்கு வந்து பரிசோதனை செய்யப்பட்டுள்ளார். பரிசோதனை முடிவுகள் இன்றுதான் வந்தது. அதில் அவருக்கு கொரோனா இருப்பது உறுதியாகியுள்ளது. அதனால் உடனடியாக அவரை தனிமைப்படுத்த வேண்டி இருக்கிறது. அவர் திருமணத்தில் கலந்து கொள்ள வந்த விடயம் தெரிந்துதான் இங்கு வந்திருக்கிறார் என நிறுத்தி வந்திருந்த அதிகாரி மேலும் தொடர்ந்தார். புதுமண தம்பதிகளோட திருமணத்தில் கலந்து கொண்ட எல்லோரும் தனிமைப்படுத்தப்பட வேண்டி இருக்குது என அவர் சொன்னார். அதற்கு எவருமே பதில் சொல்ல முடியாமல் பார்த்து நின்றனர். முகூர்த்த நேரத்தில் திருமணம் நிறைவேறிவிட்ட திருப்தியுடன் மணமக்கள் தனிமைப்படுத்தல் நிலையத்திற்கு செல்ல தயாராகி கொண்டிருந்தார்கள். பதினான்கு நாட்கள் தனிமைப்படுத்தல் காலத்தின் பின் கொரோனா தொற்று ஏற்படவில்லை என்ற நல்ல செய்தியுடன் அவர்களின் சாந்தி முகூர்த்தம் இனிதே நிறைவேற இறைவனை பிரார்த்திப்போம்.